நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யார் இவ யார் இவ யார் இவ யார் இவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொர்ணாக்கா வேற லெவல்ல நம்ம இலக்கியாவுக்கு சாப்பாட்டுல பாய்சனை கலந்து கொடுத்துட்டாங்க. அடடா, ஏன் இலக்கியாவுக்கு இப்படி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பக்கம் ஃபீலிங் தான் இருக்குது. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவுக்கு சாப்பாட்டுல அந்த மருந்தை கலந்து கொடுத்தா சொர்ணாக்காவை என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சாப்பாட்டுல மயக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டு உடனே போயிட்டு நம்ம எஸ்எஸ்கே அடுத்த நாளே அவளை பார்க்க வந்திருக்கான். எதனா நல்ல விஷயம் நடந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல, போனோம் அங்க அலோவ் பண்ணல. அதனால கரெக்டா போயிட்டு பாக்குறான். நம்ம எஸ்எஸ்கே கிட்ட அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொர்ணாக்கா, அஞ்சலி இலக்கியா முடிச்சிட்டு என்ன இலக்கியா எழவே இல்லை, அவ இனிமே வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்காங்க. உடனே எஸ்எஸ்கே வந்து நான் சொன்னா நீ சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு சொன்னா, இதுக்கோசரமே உனக்கு லட்சக்கணக்கில் உனக்கு தரேன் சொன்னா, உனக்கு நான் சொன்ன மாதிரியே அந்த கிரவுண்ட் ஃப்ளோரு அட்டா எடுத்துக்கோ, என்ன ஜஸ்ட் அது 50 லட்சம் அவ்வளவுதான், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. ஆனா கொஞ்ச நேரம் இருந்து சொர்ணாக்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. திடீர்னு பார்த்தா நம்ம கௌதம் அந்த மாதிரி நிக்கிறா. என்ன கௌதமே, உன் பொண்டாட்டி செத்துட்டாலா உயிரோட பார்க்க வந்தியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே டேய் என்னடா சொல்ற அப்படின்னு சட்டையை பிடிச்சு ஒரு பக்கம் கேட்க, யாரை பார்த்து என்னடா சொல்றான், என்ன வெட்டி போடுவான் அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. பிரச்சனை ஆனாலும் நம்ம கௌதம் வந்து ஒரே வார்த்தை, டே இலக்கியா இலக்கியா எதுவும் ஆகிக்கிறாங்க, இலக்கியா பத்தி எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. போய் இலக்கியாவை கூப்பிடுறதுக்கு வார்டன் போயிருக்காங்க. போய் இலக்கியாவை எழுப்புறாங்க எழுப்புறாங்க, எழுக்கவே இல்லை. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு குழப்பத்துல ஐயோ கௌதம் சொல்லிட்டு கூப்பிடுவான்னு பார்த்தா இலக்கியா எழுந்து வந்து கௌதம் கூட பேச வராங்க. சொர்ணாக்கா என்னடா நடக்குதுங்க, நான் தான்டா பாய்சன் கலந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே என்ன சொர்ணா, உன்னோட உண்மையான பேர் சொர்ணா தானே, என் அம்மா பேர் லட்சுமின்னு சொல்லிட்டு லட்சுமின்னு பேர் வச்சுட்டு வந்தா நீ யாரு என்னன்னு உனக்கு தெரியாது நினைச்சேன். என் கூட ஒருத்தர் ஜெயிலுக்குள்ள பழகுறாங்கன்னா அடுத்த செகண்டே அவர் யாரு என்ன என்ன லொட்டு லொஸ்க்கு எல்லாத்தையும் நான் கரைச்சி குடிச்சிருவேன். ஆல்ரெடி உன்னை பத்தி எல்லா லிஸ்ட்டையும் ஜெயில் வார்டன் கிட்ட சொல்லிட்டாங்க. அவ ஒரு திருடி கொலைகாரி, அவங்க வந்துக்கிறான்னா உன்னை கொலை பண்றதுக்கு வந்தப்பா, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அதனாலதான் நான் பொறுமையா காத்திருந்து வெயிட் பண்ணி போனேன். இப்ப தெரியுது உன்னோட லட்சணம் எல்லாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல சொன்னா ஏய் இலக்கியா, இதுக்கு முன்னாடி நீ எஸ்எஸ்கே மட்டும் தான் எதிரி, இப்ப நீ எனக்கு எதிரி. நான் பண்ண ப்ராஜெக்ட்ல நீ தப்பிச்சிட்டுனா உன்னை எப்படி நான் விடுவேன், விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன், எத்தனை உன்னை பண்ணுவேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஏ சும்மா அந்த வாய்ஸ் ஆடலாம் கிட்ட விடக்கூடாது, நான்லாம் பெரிய ஆள் தெரிஞ்சுக்க, என்கிட்ட எல்லாம் இந்த வாய்ஸ் ஆடல் இந்த கதையெல்லாம் பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, போய் உன் வேலைன்னா அதை மட்டும் பாரு, தேவையில்லாம என்கிட்ட வந்து அந்த கதை இந்த கதை இந்த நோய் எல்லாம் வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து கொலை கவர்ல இருக்காங்க. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலியோட ரகசியம் எல்லாமே இப்ப கைமாறி போயிடுச்சு. இனிமே இலக்கியா இந்த கோர்ட்டு எப்படி இருந்தாலும் ஜெயில இருந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்துல திக்கு திணறி போய் முழிச்சுன்னு இருக்காங்க. எதனா ஒரு நல்லது நடக்குமாடா, நல்லது நடந்தா நல்லா இருக்கும், நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியோட போயின்னு இருக்கு. எல்லாமே நல்லா தான் நடக்குங்க. வாழ்க்கையில நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மட்டும் தான் நடக்கும். கெட்டதே நினைச்சிருந்தா கெட்டதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் டைலாக்கா அடிச்சுடுவோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, எல்லாமே நல்லதே நடக்கும்டா. வாழ்க்கைனா ஆயிரம் கஷ்டம், ஆயிரம் நஷ்டம், ஆயிரம் துக்கம், ஆயிரம் துயரம் வரதாடா வரும். எல்லாத்தையும் நாம தான் சமாளிச்சாகணும். அப்பதான் வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேறி போயினே இருக்க முடியும். எல்லாம் எப்பவுமே வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. அடி தட்டத்திலே அடி அடி அடிச்சு அடி அடிச்சு நம்மளை கீழே தான் தள்ளி விட பார்ப்பாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.